என்ன வழங்குது வருதுல, அது வரக்கூடாது சேர்த்து சொல்றாங்க. இல்ல அன்னஹு லா நபிய பாதி, ஆனால் எனக்கு நபி கிடையாது. அதுக்கு நான் சொல்லல உனக்கு, நீ இந்த அர்த்தம் வச்சுக்கிறாரப்பா, மூசாவுக்கு ஹாரூன் கிடைச்ச மாதிரி கிடைச்சிருக்கிற எனக்கு, ஆனா நபி இல்ல. நீ இடத்துல இருந்து நான் நான் சொன்னது பார்க்கணுமே தவிர, இல்ல அன்னஹு லா நபிய பாதி, எனக்கு பிந்தி நபி யாரும் கிடையாது, அதையா வச்சுக்க. ஆனால் மூசா ஹாரூன் ஹாரூனை மூசா விட்டுட்டு போன மாதிரி உன்னை நான் ஊர் நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது Hadhees, நாலாயிரத்தி நானூத்தி பத்தொன்பதாவது Hadhees, இந்த ரெண்டுலையும் காணப்படுகிறது. இது மாதிரி ஏராளமான வசனங்கள். இந்த வசனங்களை எல்லாம் கூட நீங்க முட்டையா குறிச்சு நீங்களே பார்த்துக் கொள்ளலாம். ரெண்டாவது ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தஞ்சு, ஆறாவது அத்தியாயத்துல பத்தொன்பது, எண்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழு, முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி எட்டு, அறுபத்தெட்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ரெண்டு, நாலாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பது, நாலாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபது, ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி எட்டு, ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணு, பதினாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல நூத்தி ஏழு, இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பது. இதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அகில உலகத்துக்கு இவர் தான் தூதரு, இது உலகத்துக்கெல்லாம் வழிகாட்டி அப்படிங்கிற கருத்துல அந்த வலியுறுத்தக்கூடியதாக இந்த ஹதீசுகள்லாம் இந்த வசனங்கள்லாம் அமைந்திருக்கும். இதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு பிறகு நபி வர மாட்டாங்க என்று தெரிகிறது. இந்த நபி வருவாங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு வசனத்தை எடுத்து வைப்பாங்க, அது தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் வரமாட்டார்களுக்கு இவ்வளவு தெளிவா இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த கிரவுண்ட்ல வர்றாங்க? வரமாட்டாங்க என்பது இவ்வளவு அழுத்தம் திருத்தமா ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாம சொல்லியும் கூட நபி வருவாங்க ரசூல் வருவாங்க என்று சொல்லக்கூடியவர்கள் எதை எடுத்து வைக்கிறாங்கன்னு கேட்டா, மூணாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஒன்னாவது வசனம். அவங்க என்னென்னலாம் எடுத்து வைப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்றேன். நபி ரசூல் வாதிடக்கூடியவன் எல்லாம் இந்த வசனத்தை எடுத்து வைப்பான். எப்படி வைப்பான்? மூணாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு நபிமார்களிடத்துல எடுத்த ஒரு உறுதிமொழியை சொல்கிறான். இது அகதல்லாஹு மீசாக்கன் நபியின, நபிமார்களிடத்துல அல்லாஹ் ஒரு உறுதிமொழி எடுத்தான், அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் அப்படின்னு அந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அதுல என்ன உறுதிமொழி எடுக்கிறான்? நபிமார்கள்ட்ட உறுதிமொழி எடுக்கிறான்னு சொன்னா நபிமார்களை வந்து அவன் அவன் கூட்ட முடியும் அல்லாஹ்வுக்கு. நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆள நம்முடைய உயிர்களை நம்முடைய ஆத்மாக்களை எப்படி அல்லாஹ் ஒரு இடத்துல அசம்பிள் ஆக்கினா நம்ம நம்புறோமோ அதே மாதிரி நபிமார்களையும் கூட்டி உடன்படிக்கை எடுக்கிறான். எல்லாத்தையும் கூட்டுறதா இருந்தா இந்த படைச்ச பிறகு இல்லை. ஏன்னா ஒரு நபி இருக்கும் ஒரு நபி இல்லையே, எல்லா நபியும் ஒன்னாவுல கூட்டினாங்கிறான் அல்லாஹ். எல்லா நபியும் கூட்டினான்னு சொன்னா அது வேற ஒரு உலகத்துல, வேற ஒரு ஆத்மீகமான உலகத்துல என்ன செய்யறான்? இது அகதல்லாஹு மீசாக்கன் நபியின், நபிமார்கள் அத்தனை பேரிடத்திலையும் அல்லாஹ் உறுதிமொழி எடுத்ததை நினைவுபடுத்தி பாருங்கள். என்ன உறுதிமொழி எடுக்கிறான்? லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் தந்து நீங்க எல்லாம் நான் உங்களை நபி ஆக்க போறேன். நபிமார்கள் ஆகுறதுக்கு முன்னாடி ஆலமுல் அருவாகல, ஆன்மீக உலகில அவங்களுடைய ஆத்மாக்களை எல்லாம் ஒன்றாக வைத்து ஆத்மாக்களோடு அல்லாஹ்வுக்கு உரையாட முடியும். உடன்படிக்கை எப்படி எடுக்கிறான்? உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் தந்த பிறகு சும்ம ஜாஅக்கும் ரசூலும், பிறகு உங்களிடத்தில் ஒரு தூதர் வந்தால் லதூமினன்னஹு, அவரை நீங்கள் நம்ப வேண்டும். வல தன்சுரன்னஹு, அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அக்ரர்த்தும் இதை ஒப்புக்கொள்கிறீர்களா? அகரத்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, என்னுடைய கடுமையான உடன்படிக்கை எடுத்துக்கொள்கிறீர்களா என்று கேட்டோம். நபிமார்கள் எல்லாம் ஆமா ஒப்புக்கொண்டோம் என்று சொன்னார்கள். இது அந்த மூணு எண்பத்தி ஒண்ணுல உள்ள விஷயம். இதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, நபிமார்கள்ட்ட உடன்படிக்கை எடுக்கிறானா, என்ன எடுக்கிறான்? ஒரு தூதர் வந்தா நீங்க ஏத்துக்கணும்னு எடுக்கிறான். இதுல இருந்து இந்த உடன்படிக்கை எடுக்கும் போது ரசூலுல்லாஹ் இருந்தாங்களா இல்லையா? பாயிண்ட் எப்படி வருது? இந்த உடன்படிக்கை யார்கிட்ட எடுக்கப்படுது? எல்லா நபிமார்கள்ட்டையும். எல்லா நபிமார்கள்ட்டையும் எடுத்தா அதுல யாரும் இருப்பா? ரசூலுல்லாவும் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவையும் வச்சுக்கிட்டு ஒரு தூதர் வந்தால்தான் வருவார்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் வரைக்கும் தான் எடுக்கப்பட்டிருக்கு, Quran ல சொல்லப்பட்டதுனால. பிந்தி எடுக்கப்படல, Quran ல சொல்லப்பட்டதுனால கண்டிப்பா இந்த உடன்படிக்கையில யாரு இருப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எல்லாரும் இருப்பாங்க. ஆதம்ல இருந்து ரசூலுல்லாஹ் வரைக்கும் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு தூதர் வந்தா நீங்க ஏத்துக்கணும்னு சொல்றான். அப்ப ஆதமுக்கு பிந்தி தூதர் ஒரு வழங்குது, மூசாவுக்கு பிந்தி தூதர் ஒரு வாட்டி வழங்குது. ரசூலுல்லாஹ்ட்டே அந்த உடன்படிக்கை எடுத்ததுனால என்ன வழங்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி வழங்குதா இல்லையா? உங்களுக்கு வழங்குதுல? வழங்குது. அப்ப எல்லா நபிமார்கள்ட்டையும் அல்லாஹ் உடன்படிக்கை எடுக்கிறான், அதில் ரசூலுல்லாஹ் அடக்கம். அந்த நபிமார்கள் பட்டியலில் யார் அடக்கம்? ரசூலுல்லாஹ்வும் இருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்ட்டே இதை சொல்றான்னு அர்த்தம். என்ன சொல்றான்? உனக்கு வேதத்தை தந்துருவேன், ஞானத்தை தந்துருவேன், இனி ஒரு தூதர் வருவாரு, வந்தா நீ ஏத்துக்கிறன்னு அப்படின்னு எடுத்திருக்கானா இல்லையா? இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அவங்களுக்கு பிறகும் தூதர் வருவார். ரசூலுல்லாஹ் இவ்வளவும் வரமா வரமாட்டான்னு இவ்வளவு ஆதாரம் இருக்குங்க. இவ்வளவு வரமாட்டான்னு ஆதாரம், இவ்வளவு தெளிவான ஆதாரம் இருந்து நான் தான் நபிமார்களுக்கு முத்திரையா இருக்கிறேன், அவங்க Quran லேயே தெளிவாக முத்திரை வச்சாச்சு, பூர்த்தி ஆக்கியாச்சுன்னு ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாம அவ்வளவு சொல்லியாச்சு. இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு ஒரு ஆர்குமெண்ட், நபி வருவார் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம், ரசூல் வருவார் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இதை ஒரு ஆதாரமா எடுத்து வைப்பாங்க. இது என்னன்னு கேட்டா மார்க்கத்தில் முரண்பாடு அர்த்தமா? இல்ல. முக்கியமான வாசகத்தை அவங்க வந்து அப்படி இருட்டடிப்பு செய்வாங்க. இப்ப நானே ஒழுங்கா தான் உங்களுக்கு வாசிச்சு காட்டினேன், நீங்க கூட அந்த வாசகத்தை கவனிச்சிருக்க மாட்டீங்க. வாசிச்சு காட்டும் போது சொன்னால், சுட்டி காட்டும் போது ஓ அப்படியான்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அதுல என்ன வருது தெரியுமா? நபிமார்கள்ட்ட உடன்படிக்கை எடுக்கும் பொழுது ஒரு தூதர் வந்தால் எடுக்கல. எப்படி எடுக்கிறான்னு கேட்டா, உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்த பிறகு சும்மா ஜாஅக்கும், உங்களிடத்தில் வந்தால், இந்த உங்களிடம்ன்ற வார்த்தையை அவங்க விட்டுருவாங்க அப்படியே. ஒண்ணு கும் ஒண்ணு, ஜான்னா வந்தால் அர்த்தம், ஜா கும் என்று போட்டா அர்த்தம் அலைக்கும்ங்கிறீங்கல்ல, உங்கள் மீது அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறீங்க இல்லைங்க, அந்த கும்மு தான். சும்மா ஜா கும் உங்களிடத்தில் வந்தால். அப்ப இந்த நபி நபிமார்களுக்கு பிறகு நபி வருவார்னு இது சொல்லல, நபி இருக்கும்போது ஒரு நபி வர்றது. அதாவது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான், உனக்கு வேதத்தை தந்துருவேன், உன்னைய நியமிச்ச பிறகு உன்னிடத்தில் இன்னொரு தூதர் வந்தால் அவருக்கு நீ உதவி செய்ய வேண்டும். அதுலயும் வருது பாருங்க, ல தூமினுன்னஹு, அவரை நீங்கள் நம்ப வேண்டும், வல தன்சுரன், அவருக்கு உதவியும் செய்ய வேண்டும். அப்ப இதுல என்ன வழங்கு, ஒரு காலம் வழங்குதா? இதுல அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னு கேட்டா, ஒரு நபியை அல்லாஹ் நியமிச்சிருவான். நியமிச்ச உடனே இது நம்முடைய தகுதி, இதுல யாரும் போட்டிக்கு வரக்கூடாது என்று நீங்க நினைக்க கூடாது. உங்களை ரசூலா நியமிச்சுட்டு நான் நினைத்தால் நீங்க இருக்கும்போது இன்னொருத்தர் அனுப்புவேன், போட்டிக்கு வந்தா நினைக்க கூடாது. நான் அனுப்புனா நீங்க சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு கிஃப்டா தான் தந்திருக்கிறேன் நபிங்கிற பதவியை. நான் நினைத்தால் உங்களை நபியா ஆக்கி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு ஆளை அனுப்புவேன், அனுப்பி அவர் உங்களிடத்துல வந்தால், என்னை அல்லாஹ் ரசூல் ஆக்கி இருக்கிறான் என்று உங்களிடத்துல வந்தால் நீங்க என்ன செய்யணும்? நான் இருக்கும்போது நீ எதுக்கு கேட்கக்கூடாது. என்ன அனுப்புனது நான், உன்னை அனுப்புன நான் தான் அவரை அனுப்பி இருக்கிறேன். இப்படி சில ஆள்களுக்கு அனுப்பி இருக்கிறான். மூசா இருக்கும்போது ஹாரூனை அனுப்பி இருக்கிறான். யாசீன்ல சொல்லும் போது ஒரு சமுதாயத்துக்கு மூணு தூதர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் வலுப்படுத்துவதற்காக வேண்டி மூணு தூதரை அனுப்புறான். இப்படி அனுப்பும்போது ஒரு ஆளை பிரதமர் ஆக்கிட்டீங்க, இன்னொருத்தர் பிரதமர் ஆக்கினா அவருக்கு எப்படி இருக்கு? நான் தான் பண்ணி அவர் கேட்பா இல்லையா? அந்த மாதிரி இதை நினைக்க கூடாது, நான் நியமிப்பேன். அப்ப என்னன்னு கேட்டா சும்மா ஜா அப்படின்னு சொல்லாம அல்லாஹ் என்ன சொன்னா, சும்மா ஜாக்கும், உங்களிடத்தில் அந்த தூதர் வந்தால், நபிமார்களே, நபிமார்களை தானே எடுக்கிறான். உங்களுங்கிறது யாரை குறிக்குது? உங்களை இல்ல, நபிமார்கள்ட்ட உடன்படிக்கை எடுத்ததுனால உங்கள் என்பது யாரைத்தான் குறிக்கும்? நபிமார்களை குறிக்கும். அப்ப நபிமார்களாகிய உங்களிடத்திலே ஒரு தூதர் வந்தால் அவரை நீங்கள் நம்ப வேண்டும். அப்ப ஒரு நபிக்கு பிறகு நபி வருவார்னு இது பேசவே இல்லை. ஒரு நபி இருக்கும்போது இன்னொரு நபி வந்தால் அந்த பழைய நபி புதிய நபியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் பதவின்னு அவர் பிடிவாதம் பிடிக்க கூடாது. இது நான் கொடுத்த கிஃப்ட், அதனாலதான் அவருக்கு உதவி செய்யணும்லாம் போடுறான். இப்ப இவன் எங்க போய் உதவி செய்ய முடியும்? இப்ப ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி வந்த ஒருத்தன் ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி பக்கபலமா இருப்பான்? பதில் போர்ல கலந்துட்டாங்களா இவனுலாம்? உஹது போர்ல கலந்துக்கிட்டானுங்களா? நெருக்கடியான காலத்துல ஹிஜ்ரத்துக்கு போகும்போது அபூபக்கருக்கு பதிலா மிர்சா குலாம் அகமதையும் ரசாத் கலிபாவையும் ரசூலுல்லாஹ் கூட்டு போனாங்களா? உதவி செய்யணும்ல வருது. அப்ப இந்த ஆயத்துல இந்த கும்ங்கிற ஒரு சின்ன வார்த்தை, இது அப்படியே இருட்டடிப்பு செஞ்சிடலாம். இருட்டடிப்பு செய்யாம அர்த்தம் செஞ்சா கூட நீங்கள் கவனிக்காம விட்டுறலாம். அந்த மாதிரி சின்ன ஒரு லூப் லைனை வைத்துக் கொண்டு தப்பான வியாக்கியானம் கொடுத்து தான் ரசூலுல்லாவுக்கு பிறகு நபி வரலாங்கிறாங்க. அந்த ஆயத்து அந்த கருத்தை சொல்லவே இல்லை. ஆனால் நபிகள் நபிகள் நாயகத்துக்கு பிறகு யாரும் வரமாட்டாங்க என்பதை தெள்ள தெளிவாக சொல்லுகிற ஆதாரங்கள் நான் வாசி காட்டிருக்கிறேன். இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது. இது நபிகள் நாயகம் காலத்திற்கு ஏற்பட்ட அடுத்த பிறகு ஏற்பட்ட அடுத்த குழப்பம். அதற்கடுத்து என்ன குழப்பம் ஏற்படுகிறது? அபூபக்கர் காலத்துல உள்ள திரும்பி அங்க போயிருவோம் நம்ம, இப்படி இங்க வருவோம், மறு அங்க போவோம். கொள்கை குழப்பம் தானே. அதே கொள்கை குழப்பம் இங்கே இருந்ததுனால இப்ப நம்ம காலத்துக்கு நெருங்கி வந்துட்டோம். மறுபடியும் இப்ப எங்க போயிடுறோம்? ரசூலுல்லாஹ் மரணித்த பிறகு அபூபக்கர் காலத்துல இந்த பொய் நபிகள்லாம் முறியடிக்கப்பட்டாங்க. அடுத்து என்ன வந்துச்சு இந்த சமுதாயத்துல? அந்த குழப்பம் என்ன? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.